மதுரை காஞ்சி மகா பெரியவா கோவிலில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுடன் தீபாவளி கொண்டாட்டம். காஞ்சி மகா பெரியவா, உம்மாச்சி தாத்தா என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகின்ற முக்தியடைந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளின் திருக்கோவில் எஸ் எஸ் காலனியில் உள்ளது. இங்கு அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பின் நிறுவனர் நெல்லை பாலு ஏற்பாட்டில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுடன் தீபாவளி கொண்டாடப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கு இனிப்பு, புத்தாடைகள் மற்றும் அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மத்தாப்பு வெடித்து மகிழ்ந்தனர். இதுகுறித்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளி கூறும்போது, இருளில் இருக்கும் எங்களுக்கு இந்த தீபாவளி ஒளியேற்றி உள்ளது. அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் என்றும் தெரிவித்தார்.
மற்றும் அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி, உடை மற்றும் இனிப்புகளை வழங்குவது வழக்கம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு முதல் கட்டமாக கொஞ்சம் பேருக்கு நம்முடைய பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இது வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நம்முடைய தத்தநேரி சுடுகாட்டிலே பணிபுரிகிற இந்த மற்ற மயானத்தில் பிணத்தை எரிக்கிற புனிதமான பணியை மேற்கொள்கிற பெருமக்கள் ஒரு ரெண்டு மூன்று இடங்களிலே அவர்களுக்கு அந்த இது மாதிரி நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இவர்கள் வாழ்விலும் ஒளியேற்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் பத்தாப்பு ஏந்தி தீப கண் பார்வையில்லாலும் தீப ஒளி ஏந்தி இந்த தீபாவளியை கொண்டாடினார்கள். நன்றி. நெல்லை பாலு, நிறுவனர், மதுரையின் அட்சய பாத்திரம் ட்ரஸ்ட் மற்றும் அனுஷத்தின் அனுகிரகம் மதுரை. இங்கே நம்முடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு வழிகாட்டியாக வழங்கி கொண்டிருக்கிற பொன்னுசாமி.